கேப்டன் என்றாலே ஒரு நல்ல மனிதர் தான். அவர் செய்த தான தர்மம் இப்போதுதான் வெளியே வருகிறது. மதுரை மாவட்டத்தில் உள்ள திருப்பரங்குன்றம் அந்த கோவில் பக்கத்தில் இருக்கிற ஆலங்குளம் அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா தன்னோட 7 ஏக்கர் நிலத்தை இன்றைய மதிப்புக்கு பார்த்தீங்கன்னா அது 21 கோடி சொத்து மதிப்புள்ள ஒரு பெரிய ஒரு பட்ஜெட்டில் உள்ளதுங்க. அதை தானமாக அங்கே உள்ள மக்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் எழுதி கொடுத்துருக்கிறாரு. அங்கே ஒரு 30-40 வீடுகள் அங்கே கட்டப்பட்டு ஒரு தனி ஒரு கிராமமாகவே அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இதெல்லாம் கொடுத்துருக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுபோல் நிறைய விஷயங்கள் நிறைய ஊரில் கொடுத்துருக்கிறாரு. யாராவது இந்த 21 கோடி இப்போ கொடுப்பாங்களா? இப்போ இருக்க காலகட்டத்தில் யாராவது ஒருத்தர் ஒரு 10 ரூபா கொடுன்னு சொன்னால் கூட கொடுப்பாங்களா தர்மம் பண்ணுறதுக்கு? அந்த ஒரு மனிதன் 7 ஏக்கர் நிலத்தை தானமாக அந்த மக்களுக்குன்னே நரிக்குறவ சமுதாயத்திற்குனே அதை எழுதி தானமாக வழங்கியவர் தான். அப்படி ஒரு பேரு புகழ் படைத்தவர் தான். அந்த ஒரு மனிதனை தான் ஐயா நீங்கள் இப்படி தேவையில்லாமல் கலாய்ச்சி மீல்ஸு போட்டு தேவையில்லாத பண்ணீங்க. அவர் பண்ண தான தர்மங்கள் இன்னும் நிறைய இருக்குது, எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் வெளியில் கொண்டு வர்றதுக்கு இப்போ தான் ஒரு ஒருத்தராக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பத்திரிகையிலும் மற்ற ஒரு பேப்பர் நியூஸ்களிலும் வந்த பழைய நியூஸ்களெல்லாம் இப்போ தான் எடுத்து எல்லாருமே சொல்கிறாங்க. அவர் இது போல் நிறைய விஷயங்கள் தர்மங்கள் நிறைய செய்திருக்கிறார். அந்த தொகுதியில் உள்ள மக்கள் கேப்டன் விஜயகாந்த் இறந்த செய்தியை கேட்டபோது எங்களுக்கு இப்படி பண்ண புண்ணியவானுக்கா இந்த நிலைமை, அவர் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமே, அவர் இருக்கும் காலகட்டத்தில் நாங்களும் இருக்கும்னு சொல்லி பெருமையாக இருக்கிறது. தானம் தர்மம் பண்ணது பெரிய கிடையாது, அந்த பண்ணுற தர்மத்தை வெளியே சொல்லக்கூடாது. இப்போ அந்த மீடியாவிலையும் சரி பலர்கள் பேசப்படுகிறது, கேப்டன் விஜயகாந்த் அவ்வளோ செய்தால் இப்படி செய்தால். நீங்கள் தானே தமிழ்நாட்டு மக்கள் இழந்து இப்போ தவித்துக்கிட்டு நிற்கிறீங்க. ஒரே ஒரு முறை கேப்டன் விஜயகாந்தை அரியணையில் ஏற்றிருந்தீங்கன்னா அவர் உங்களை தங்கத்தட்டில் வச்சு பார்த்துருப்பாரு ஐயா. அப்படி ஒரு நல்ல மனிதன், அந்த மனிதனை நீங்களே இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கள் வருத்தத்தை தெரிவிக்கிறார். கேப்டன் எவ்வளவோ தர்மங்கள், இந்த பணத்தை அவர் சேகரித்து வச்சிருக்காங்க, அவர் நல்லா இருந்திருக்கலாம். ஆனால் மக்களுக்காண்டி பாடுபட்ட ஒரே தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டுமே.